விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உரிய ஆவணங்களின்றி வங்கிகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட 3 கோடியே 18 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். சேத்தூர் அடுத்த அசையாமணி விளக்கு பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த வங்கிகளுக்கு பணம் எடுத்துச் செல்லும் 2 வாகனங்களை அதிகாரிகள் சோதனை செய்தனர். இதில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் வாகனத்தில் உரிய ஆவணங்களின்றி 1 கோடியே 52 லட்சம் ரூபாய் கொண்டு செல்லப்பட்டது தெரியவந்தது. இதேபோன்று ICICI வங்கிக்கு பணம் எடுத்து சென்ற வாகனத்தில் 1 கோடியே 66 லட்சம் ரூபாய் இருந்தது. இதனையடுத்து 2 வாகனங்களிலும் இருந்த 3 கோடியே 18 லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே நிதி நிறுவன அதிபர் வீட்டிலிருந்து கணக்கில் வராத 17 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். தேன்கனிக்கோட்டை மஞ்சுநாதாலே அவுட் பகுதியைச் சேர்ந்த நிதி நிறுவன அதிபர் கோவிந்தராஜ் வீட்டில் தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி சோதனை நடத்தினர். 5 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த சோதனையில் 35 லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது. இதில் 18 லட்சம் ரூபாய்க்கு கணக்கு காட்டப்பட்ட நிலையில் மீதமுள்ள பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் அவற்றை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர்.